அப்பன் முருகனுக்காக திருமாவளவனை வெளியேற்றவும் நாங்க தயார். சிறுத்தைகளுக்கு வேட்டு வைத்த திமுகவின் அதிரடி. திருமாவளவனுக்கும் திமுகவுக்கும் இடையில் மீண்டும் போர் உக்கிரமாகியுள்ளது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுக்கு பின் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திய விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தனது கூட்டணி அரசு என்றெல்லாம் யோசிக்காமல் ஸ்டாலின் தலைமையிலான அரசை விளாசி தள்ளினார். அதோடு விரைவில் பூரண மதுவிலக்கை வலியுறுத்தி லட்சக்கணக்கான பெண்களை ஒருங்கிணைத்து நிகழ்ச்சி நடத்திருப்பதாக கூறி திமுகவை கடுப்பேற்றியுள்ளார். இந்நிலையில் பழனியில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடை தமிழக அரசே முன்னின்று நடத்தியுள்ளதை விசிக எம்பியான ரவிக்குமார் கடுமையாக விமர்சித்துள்ளார். அதாவது பழனியில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் உலகம் முழுவதிலுமிருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். அதே நேரம் திமுக அரசு நடத்திய முத்தமிழ் முருகன் மாநாடு என்கிற இந்து மதம் சார்ந்த நிகழ்வு பல்வேறு விவாதங்களை எழுப்பியிருக்கிறது. இந்த நிலையில் திமுகவின் கூட்டணியில் இருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் எம்பியுமான ரவிக்குமார் கல்வியை காவியமாக்கும் வகையில் பழனியில் நடைபெற்ற முருகன் மாநாட்டு தீர்மானங்கள் அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், பழனியில் தமிழ்நாடு அரசின் சார்பில் நடைபெற்ற முத்தமிழ் முருகன் மாநாட்டில் இருபத்தோரு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அவற்றில் ஐந்தாவது தீர்மானமாக முருக பக்தி இலக்கியங்களை மையப்படுத்தி இந்து சமய அறநிலையத்துறையின் ஆளுகையின் கீழ் உள்ள திருக்கோவில்களின் சார்பில் நடத்தப்படும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்குவது என்று தீர்மானிக்கப்படுகிறது. எட்டாவது தீர்மானமாக விழா காலங்களில் அருள்மிகு கந்தசஷ்டி முருகன் திருக்கோவில்களில் மாணவ மாணவியர்களை கொண்டு கந்தசஷ்டி பாராயணம் செய்விப்பது என தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. பனிரெண்டாவது தீர்மானமாக முருகப்பெருமானின் பெருமைகள் மற்றும் இலக்கியங்கள் குறித்து இந்து சமய அறநிலையத்துறையின் ஆளுகையின் கீழ் உள்ள திருக்கோவில்களின் சார்பில் நடத்தப்படும் கல்லூரிகளில் சிறப்பு ஆன்மீக பாடப்பிரிவுகளை ஏற்படுத்த அரசுக்கு பரிந்துரைக்கலாம் என்று தீர்மானிக்கப்படுகிறது எனவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. கல்வியை சமய சார்புடையதாக்குதல் எனும் பாஜக அரசின் இந்துத்துவ செயல் திட்டத்தை முருகன் பெயரால் செயல்படுத்தும் முயற்சியின்றி வேறல்ல. இந்து சமய அறநிலையத்துறை தனது துறை சார்ந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டால் அதை எவரும் விமர்சிக்கப் போவதில்லை. ஆனால் கல்வித்துறைக்குள் சமயத்தை கொண்டு வந்து திணிப்பது சமய சார்பின்மை எனும் அரசமைப்பு சட்ட நெறிக்கு எதிரானதாகும். இது கண்டனத்திற்குரியது என குறிப்பிட்டிருக்கிறார். திமுக தரப்பில் இது கடும் கோபத்தை கிளப்பியுள்ளது. ரவிக்குமார் இந்த கண்டன வார்த்தைகளை திருமாவளவனின் ஒப்புதல் இல்லாமல் வெளியிட்டிருக்க முடியாது. ஆகவே இது முழுக்க முழுக்க திருமாவளவனின் உள்ளடி அரசியல்தான். அவர் மீண்டும் மீண்டும் ஸ்டாலின் தலைமையிலான நம் திமுக அரசை உரசுவது நல்லதல்ல. திருமாவா அல்லது எங்களின் தமிழ் கடவுள் முருகனா என்று பார்க்க வேண்டிய நிலை வந்தால் திருமாவை வெளியே அனுப்பவும் தயங்க மாட்டோம் என்று திமுக ஐடி விங் புள்ளிகள் சிலர் கொளுத்திவிட்டுள்ளனர். ஸ்கிரிப்ட் நிலா. கருணாநிதிக்கு பயந்து படத்தில் நடிக்க மறுத்த ரஜினிகாந்த். மினிஸ்டர் போட்டுடைத்த மிரட்டல் ஸ்கூப். சங்கர் இயக்கத்தில் அர்ஜுன் நடித்து மரண மாஸ் ஹிட்டடித்த முதல்வன் படம் ஆக்சுவலா ரஜினியை மனதில் வைத்து எழுதப்பட்டது. ஆனால் அதில் ரஜினி நடிக்கவில்லை. அதற்கான காரணம் இப்போது வெளிப்பட்டு அரசியலில் அனலை கிளப்பியுள்ளது. தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சரான ஏ வ வேலு கலைஞர் கருணாநிதி குறித்து கலைஞர் எனும் தாய் என்ற பெயரில் புத்தகம் ஒன்றை எழுதியிருக்கிறார்.
இதன் புத்தக வெளியீட்டு விழா சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் முதல்வர் ஸ்டாலின், நடிகர் ரஜினிகாந்த், தி இந்து என்ராம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து புத்தகத்தை ஸ்டாலின் வெளியிட ரஜினிகாந்த் அதை பெற்றுக் கொண்டார். பின்னர் நிகழ்ச்சியில் உரையாற்றிய தி இந்து என்ராம், அரசியல் வரலாற்றில் கலைஞர் ஏற்படுத்திய சாதனைகளை எதிர்காலத்தில் சமமாக்குவது.